மு க ஸ்டாலினுக்கு ஷாக்கிங் நியூஸ். ரகசிய திட்டம் தீட்டப்பட்டதால் உச்சக்கட்ட அதிர்ச்சியில் திமுக. முக்கிய கூட்டணி கட்சி வைத்த வருங்கால முதல்வர் பேனரால் வெடித்த பரபரப்பு. வணக்கம் நண்பர்களே. தற்போது திமுக கூட்டணியில் காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் என பல கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கட்சிகள் எல்லாம் திமுகவை எதிர்க்கட்சிகள் விமர்சித்தால் முதல் ஆளாக அவர்களுக்கு பதிலடி கொடுக்கிறார்கள். அந்த அளவுக்கு திமுகவின் கொத்தடிமைகள் போன்ற அனைத்து கூட்டணி கட்சிகளும் செயல்பட்டு வருகிறார்கள். முக்கியமாக தங்களுக்கு எதிரான அரசியல் செய்யும் விஜய்க்கு எதிராக திமுகவே பதில் கொடுக்காத போதும் தற்போது vaiko, thirumavalavan போன்றவர்கள் முந்திக்கொண்டு விஜய்க்கு பதில் கொடுத்து வருகிறார்கள். அது எல்லாமே அப்பட்டமான நடிப்பு என்பது தற்போது தெரிய வந்துள்ளது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை திமுக கூட்டணி வெற்றி பெற்றால் மு க ஸ்டாலினை தனித்த ஆட்சி அமைக்க விடக்கூடாது, கூட்டணி ஆட்சிதான் அமைக்க வேண்டும் என்று அனைத்து கூட்டணி கட்சிகளும் சீக்ரெட் திட்டம் போட்டுள்ளார்களாம். அதன் காரணமாகவே இப்போதிலிருந்தே கூடுதல் தொகுதிகள் கேட்டுக்கொண்டு வருகிறார்களாம். அதிலும் விடுதலை சிறுத்தை கட்சியின் thirumavalavan தங்களுக்கு கூடுதல் தொகுதி தருவதோடு எக்காரணம் கொண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வரக்கூடாது என்றும் மு க ஸ்டாலினுக்கு தடை போட்டு வருகிறாராம். இந்த நேரத்தில் திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அவ்வப்போது டாஸ்மாக் கடைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து வரும் thirumavalavan நேற்று முன்தினம் திமுக நடத்திய எஸ் ஐ ஆர் நடவடிக்கைக்கு எதிரான போராட்டத்தில் தானும் கலந்து கொண்டார். அப்போது thirumavalavan பங்கேற்ற ஆர்ப்பாட்டம் நிகழ்ச்சியில் பல பேனர்களை அவரது கட்சியினர் வைத்திருந்தார்கள். அதில் ஒரு பேனரில் thirumavalavanஐ வருங்கால தமிழக முதல்வரே என்று குறிப்பிட்டிருந்தார்கள். இதை பார்த்த திமுகவினர் கொந்தளித்து விட்டார்கள். திமுகவில் ஒரே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான், துணை முதலமைச்சர் உதயநிதி தான். அப்படி இருக்கும்போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள thirumavalavan எப்படி வருங்கால முதலமைச்சரே என்று பேனர் வைக்கலாம் என விடுதலை சிறுத்தை கட்சியினரிடத்தில் வாக்குவாதம் செய்துள்ளார்கள். அதற்கு விசிகவினரோ, அரசியலில் ஒரே ராத்திரியில் எப்படிப்பட்ட மாற்றமும் வரலாம், அதனால் எங்கள் thirumavalavanும் எதிர்காலத்தில் முதலமைச்சர் ஆவார், அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட நடக்கலாம் என்று திமுகவினரிடம் எதிர்வாதம் செய்துள்ளார்கள். இதன் காரணமாகவே எஸ் ஐ ஆருக்கு எதிராக நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் யார் அடுத்த முதலமைச்சர் என்கிற விவகாரத்தில் திமுக விசிக கட்சியினருக்கிடையே மோதல் நடைபெற்றுள்ளது. அதோடு thirumavalavanின் வருங்கால முதலமைச்சரே என்று குறிப்பிட்ட பேனரை அகற்றுமாறு கூறிய போதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து முடியும் வரை இந்த பேனர் இங்குதான் இருக்கும் என்று விசிகவினர் வம்படியாக சொல்லிவிட்டார்களாம். இதையடுத்து அந்த பேனரை வீடியோ எடுத்த திமுக நிர்வாகிகள் மு க ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் அனுப்பி வைத்துள்ளார்கள். குறிப்பாக திமுக கூட்டணி கட்சிகள் ஸ்டாலினுக்கு எதிராக ஏதோ கூட்டு சதியில் ஈடுபட போகிறார்கள் என்கிற அச்சம் அறிவாலயத்துக்கு ஏற்கனவே இருந்து வருகிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்றால் அவரை மட்டுமே முதலமைச்சராக விடக்கூடாது, ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து கூட்டணி ஆட்சி அமைத்து ஆளுக்கு ஒரு ஆண்டு முதலமைச்சராக இருந்துவிட வேண்டும் என்பதுதான் அவர்களின் திட்டமாக இருந்து வருகிறதாம். அதனால்தான் அனைத்து கூட்டணி கட்சிகளும் கூடுதலான தொகுதி கேட்டு மு க ஸ்டாலினுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறார்களாம். அதிலும் காங்கிரஸ் கட்சியானது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்கிற விவகாரத்தை தொடர்ந்து வெளிப்படுத்தி வருகிறார்கள்.
அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒருவேளை திமுக கூட்டணி வெற்றி பெற நேர்ந்தால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலை போன்று அறுதி பெரும்பான்மை வெற்றி பெற முடியாது. கூட்டணி கட்சிகளின் தொகுதிகள் எல்லாம் சேர்த்துதான் வெற்றி பெற முடியும். அதன் காரணமாகவே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஐந்து முக்கிய கட்சிகளுக்கும் வருடம் ஒருவருக்கு ஆட்சி செய்யும் பொறுப்பு தர வேண்டும் என்று நெருக்கடி கொடுக்க காங்கிரஸ், விசிக, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகளும் கூடி பேசியுள்ளார்களாம். இந்த விஷயம் திமுகவுக்கு தெரிந்தாலும் அது குறித்து வார்த்தை விட்டால் கூட்டணி உடைந்துவிடும் என்பதற்காக அமைதி காத்து வருகிறார்களாம். அதோடு இந்த முறையும் எப்படியாவது அறுதி பெரும்பான்மை தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட வேண்டும். அதை செய்துவிட்டால் இவர்கள் ஆண்டுக்கு ஒருவர் முதலமைச்சர் என்கிற பிளானை உடைத்து விடலாம் என்று தானும் ஒரு திட்டம் போட்டு வருகிறாராம் ஸ்டாலின். இந்த நேரத்தில் தான் இப்படி thirumavalavan வெளிப்படையாக வருங்கால முதல்வரே என்று தனது கட்சியினரை பேனர் வைக்க சொல்லி திமுக வட்டாரத்துக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, அண்ணா மேம்பாலத்தை கூட விட்டு வைக்காத திமுக, வீடியோவே என்னிடத்தில் உள்ளது, எச்சரித்த நீதிபதி இளந்திரையன். நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு பாயும் என எச்சரிக்கை. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே நீதிமன்றங்களின் உத்தரவுகளை கூட அவர்கள் நடைமுறைப்படுத்துவதில்லை. குறிப்பாக கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி பொது இடங்கள், தேசிய நெடுஞ்சாலைகள், உள்ளாட்சிக்கு சொந்தமான இடங்களில் அனுமதியின்றி வைக்கப்பட்டுள்ள அரசியல் கட்சி கொடிகளை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு ஒரு உத்தரவு போட்டிருந்தது. அதையடுத்து தமிழக அரசு அதற்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகள் விரைவில் வகுக்கப்பட்டு பொது இடங்களில் வைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பங்கள் அகற்றப்படும் என்று தெரிவித்திருந்தது. என்றாலும் அதை சரிவர செயல்படுத்தவில்லை. அதிலும் சாலைகளின் சென்டர் மீடியனில் கொடிக்கம்பங்கள் நடுவதற்கு தடை போட்ட பிறகும் அனைத்து கட்சிகளின் கொடிக்கம்பங்களும் அனுமதியின்றி பறந்து கொண்டிருக்கிறது. அதிலும் ஆளுங்கட்சியான திமுகவின் கொடிக்கம்பங்கள் சட்ட விதிமுறைகளை மீறி எல்லா இடங்களிலும் பறந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் இது குறித்த வழக்கு நேற்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி இளந்திரையன் இந்த வழக்கை விசாரித்தார். அவர் கூறும்போது, கொடிக்கம்பங்கள் பொது இடங்களில் சாலைகளின் நடுவில் பறக்கவிடப்பட்டிருந்தாலும் காவல்துறையினர் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. குறிப்பாக சென்னையில் உள்ள அண்ணா மேம்பாலத்தில் ஆளுங்கட்சியான திமுகவின் கொடிக்கம்பங்கள் பெரிய அளவில் பறந்து கொண்டிருக்கிறது. அது குறித்த வீடியோ கூட என்னிடத்தில் இருக்கிறது என்று தெரிவித்தவர், ஆளுங்கட்சி இதுபோன்ற நீதிமன்றத்தின் அறிவுறுத்தலை ஏற்கவில்லை என்றால் மற்ற கட்சிகள் எப்படி ஏற்பார்கள்? அதோடு இது குறித்த வழிகாட்டுதல் நெறிமுறைகள் விரைவில் வெளியிடப்படும் என்று தமிழக அரசு கூறியது. ஆனால் அவர்களே இப்போது சட்ட விதிகளை மீறி கொண்டிருக்கிறார்கள். அதனால் அனுமதியின்றி ஆளுங்கட்சியும் மற்ற கட்சியும் எந்த கட்சிகளின் கொடிக்கம்பங்களாக இருந்தாலும் அதன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இதுபோன்ற தவறுகளை இனிமேல் எந்த கட்சியினர் செய்தாலும் அவர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பாயும் என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். இதையடுத்து வழக்கறிஞர் ரவீந்திரன் ஆஜராகி அனுமதி இல்லாமல் வைக்கப்பட்ட கொடி கம்பங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். அது குறித்த மனுவை தாக்கல் செய்ய அவகாசம் வேண்டும் என்று கூறியதை அடுத்து இந்த வழக்கு விசாரணையை டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு தள்ளி வைத்தார் நீதிபதி இளந்திரையன்.
அடுத்த செய்தி. டெல்லி கார் குண்டுவெடிப்பின் பின்னணியில் ராகுல் காந்தியா? பாஜக ஏற்படுத்திய பரபரப்பு. டெல்லி செங்கோட்டை அருகே நடைபெற்ற கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நேரத்தில் அதன் பின்னணியில் இருந்த உள்நாட்டு தீவிரவாதிகள் யார் யார் என்பதை கண்டறியும் பணிகளில் தேசிய புலனாய்வு முகமை களம் இறங்கியிருக்கிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் இந்த குண்டுவெடிப்பின் பின்னணியில் ராகுல் காந்தி இருப்பதாக டெல்லி வட்டாரங்களில் உள்ள சில பாஜக புள்ளிகள் ஒரு செய்தியை கொளுத்தி போட்டுள்ளார்கள். இது பெரிய அளவில் பத்தி எரிய தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை எந்த மாநிலத்தில் தேர்தல் நடைபெற்றாலும் இதுபோன்று குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நிகழ்த்துவார்கள். பாஜக அரசின் மீது மக்களுக்கு அவநம்பிக்கை ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே இதை தொடர்ந்து செய்து வருவதாக குற்றச்சாட்டுகளை வெளியிட்டுள்ளார்கள். அதோடு காங்கிரஸ் கட்சி மக்கள் செல்வாக்கை இழந்து வருவதால் மக்களுக்கு சேவை செய்து நன்மதிப்பை பெறுவதை விட்டுவிட்டு இதுபோன்ற அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்று பாஜக ஆட்சியில் பாதுகாப்பற்ற சூழல் உள்ளது என்று மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இதுபோன்று தங்களது ஆதரவாளரான சிறுபான்மையினரை வைத்து rakhul ganhi அதிர்ச்சி திட்டங்களை போட்டு வருவது போன்று அவர்கள் வெளியிட்ட செய்தி பெரும் புயலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கார் குண்டுவெடிப்பில் சம்பந்தப்பட்டவர்களை கண்டறியும் முயற்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தீவிரமாக களமிறங்கியுள்ள நிலையில் நேற்று பிரதமர் மோடி தலைமையிலும் டெல்லியில் ஆலோசனை நடைபெற்றுள்ளது. இந்த நேரத்தில் சோசியல் மீடியாவில் கொளுத்தி போட்ட இந்த செய்தி அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
டாக்டர் ராமதாசுக்கு அதிர்ச்சி கொடுத்த அன்புமணி. தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியானது இரண்டு துண்டுகளாக உடைந்து நிற்கிறது. இந்த நிலையில் தன்னுடைய தலைமையிலான பாமகவுக்கு தனது மகள் ஸ்ரீகாந்தியை செயல் தலைவராக்கியிருக்கிறார் ராமதாஸ். அதோடு அன்புமணி, நான் தான் இப்போதும் பாமகவின் தலைவர், இது பாமக பொதுக்குழு எடுத்த முடிவு, தேர்தல் ஆணையமும் என்னைதான் பாமக தலைவராக அங்கீகரித்திருக்கிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் டாக்டர் ராமதாஸ் தவறான தகவல்களை கொடுத்து அன்புமணி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றிருப்பதாக ஒரு கடிதம் எழுதிக்கொண்டவர் தனக்கே மாம்பழம் சின்னத்தை ஒதுக்குமாறு தேர்தல் ஆணையத்தை கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் அது குறித்து அன்புமணி வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், எத்தனை கடிதங்களை தேர்தல் ஆணையத்துக்கு எழுதினாலும் பாமகவின் சின்னமான மாம்பழம் என்னிடம்தான் இருக்கும். பாமகவினர் யாரும் கவலைப்பட வேண்டாம். டாக்டர் ராமதாஸ் தரப்பில் தீய சக்திகள் இருக்கிறார்கள். அவர்கள்தான் அவரை தவறாக வழி நடத்துகிறார்கள். மாம்பழம் சின்னத்துக்கு எதிராக அவர்கள் நீதிமன்றத்துக்கே சென்றாலும் கூட எதுவும் நடக்கப் போவதில்லை என்று டாக்டர் ராமதாசுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் அன்புமணி.